ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தலில் திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படிங்கிறது தான் ஒரு பிரதான போட்டியா மாறக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. ஏன்னா களத்துல பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இல்லை, பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் போட்டியிட போறதில்லைன்னு சொல்லிட்டாங்க. தேமுதிக போன்ற கட்சிகளும் அதே நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்கிறாங்க. அப்போ இப்போதைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் வசம் இருந்த தொகுதியை வாங்கி அவங்களே நேரடியா களத்துல இறங்குறாங்க. எதிரில் வந்து முக்கியமான கட்சிகள் யார் யாரெல்லாம் களத்துக்கு வருவாங்கன்னு பார்த்தோமோ அவங்க யாருமே இல்லைன்னு சொல்லும் போது இப்போதைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தான் களத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்கள தவிர்த்து வேற ஏதாவது கட்சிகள் வருவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அதே நேரத்துல புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகமும் இந்த தேர்தலில் போட்டியிட போவதில்லை அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது? நம்ம பல ஆண்டுகளா திமுக வெர்சஸ் அதிமுக அப்படிங்கிற அரசியலை தான் பார்க்கிறோம். இடைத்தேர்தலா இருந்தாலும் சரி, பொது தேர்தலா இருந்தாலும் சரி, திமுக அதிமுகக்குள்ளதான் போட்டி இருக்கும். அவங்க ரெண்டு பேர் தான் பிரைம் பிளேயர்ஸா இருக்காங்க. ஆனா இந்த முறை அதிமுக களத்துக்குள்ள இல்ல. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி தேர்தலையே இதே நிலைப்பாட்டை தான் எடுத்தாங்க. இப்பவும் தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. அது சரியா தப்பா அப்படிங்கிற விவாதங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்போ களத்துக்குள்ள இருக்கிறது இந்த ரெண்டு கட்சிகள் தான். திமுக அவங்களுடைய வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க. வி சி சந்திரகுமார் களத்துல இருக்காரு. நாம் தமிழர் கட்சி ஓரிரு தினங்கள்ல எங்களுடைய வேட்பாளரை அறிவிப்போம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில திமுக வெர்சஸ் நாம் தமிழர் போட்டி அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா இப்ப அரசியல் களத்திலேயே ரொம்ப சூடா பரபரப்பா எல்லாரும் பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயமா சீமானுடைய பேட்டி இருக்கு. seeman பெரியார் குறித்து பேசிய அந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கள், அதற்கு அவருக்கு நிறைய கண்டனங்கள் வந்துட்டு இருக்கு. பல கட்சிகளும் சீமானுக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா seeman ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் நான் பேசினது சரிதான், நான் தொடர்ந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லி அவருடைய ஸ்டாண்ட்ல உறுதியா இருப்பதாக ஒவ்வொரு முறையுமே அதை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பெரியார் பத்தி பேசிட்டு இருக்காரு seeman. பெரியாரை அவதூறாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு. பெரியார் பிறந்த மண்ணான ஈரோட்டில் ரெண்டு கட்சிகளும் பெரியாருடைய லெகசியை கேரி ஃபார்வர்ட் பண்ணக்கூடிய திமுக, பெரியார் செய்த விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள்ல எங்களுக்கு முரண்பாடு இருக்கு, அவர் முரண்பாடுகளின் மூட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி, இந்த ரெண்டு கட்சிகளும் ஈரோட்ல மோத போறாங்க. வெற்றி யாருக்கு, யாரு ஜெயிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதுல வந்து யாரும் ஆச்சரியப்படுறதுக்கோ புதுசா சொல்றதுக்கோ ஒன்றும் இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க அரசியல் அங்கீகாரம் பெற்று சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல். இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ஒவ்வொரு தேர்தலிலும் சின்னம் வாங்குறது பெரிய சவாலா இருக்கும். கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் கூட பார்த்தோம், அவங்க கடந்த சில தேர்தல்களில் போட்டியிட்ட சின்னம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கல. தேர்தல் நேரத்துக்கு முன்பாக ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி தான் அவங்களுக்கு மைக் சின்னம் கிடைக்குது. அந்த சின்னத்தை வச்சு அவங்க களத்துக்கு வந்தாங்க. அதுல ஒரு எட்டு பர்சன்ட்டுக்கு மேல வாக்குகள். தே இந்திய தேர்தல் ஆணையம் அவங்கள அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த உத்வேகத்தோட அவங்க களத்துக்கு வராங்க. அதே நேரத்துல திமுகவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், அவங்களுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் களத்துல இருக்கும் போதே பம்பரம் மாதிரி சுழன்று வேலை பார்ப்பாங்க. இந்த முறை அவங்களுடைய நேரடி வேட்பாளரை களத்துக்கு வர்றார். அப்போ இந்த களம் அப்படிங்கிறது எவ்வளவு சூடா இருக்க போகுது அப்படிங்கிறது சொல்லவே தேவையில்லை. திமுகவுக்கு மிகப்பெரிய பலமே என்ன அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் களத்துல இருக்க போறாரு. துணை முதலமைச்சர் உதயநிதியும் பிரச்சாரத்துக்கு வருவாரு. இதை தவிர்த்து கனிமொழி, கருணாநிதி, துரைமுருகன், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் சொல்லி ஒரு பெரும் படை அங்க களத்துல இருக்க போகுது. அது மட்டும் இல்ல, அதிரடியான பல பேச்சாளர்கள் அவங்களுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்களா இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு விசிகா தலைவர் திருமாவளவன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, பண்ருட்டி வேல்முருகன், கம்யூனிஸ்ட் கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள், இப்படி ஏராளமானவர்கள் அவங்களுடைய பெரிய பலமா அங்க இருக்க போறாங்க. ஏற்கனவே அவங்க கூட்டணி வசம் இருந்த தொகுதி, அது மட்டும் இல்லாம சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்த ஈவி கே எஸ் இளங்கோவன் மறைவுன்னு பல அம்சங்கள் திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கு. ஏன்னா இளங்கோவன் மறைந்திருப்பதனால இதுக்கு முன்னாடி இருந்த எம்எல்ஏ இளங்கோவன் அவர்களுடைய மகன், ஒரே ஃபேமிலியில இருந்து ரெண்டு பேர் வந்து அந்த தொகுதியில நின்று ஜெயிச்சிருக்காங்க. அவங்க எதிர்பாராத விதமா காலமானதுனால அந்த ஒரு சென்டிமெண்ட்டும் அங்க இருக்கும். காங்கிரஸ் மேல ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். திமுகவும் அவங்க வேட்பாளர்களை களமிறக்கும் போது பெரிய பிளஸ் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய பலம் என்ன அப்படின்னா அவங்களுடைய கேடர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா இளைஞர்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. களத்துக்கு நேரடியா அவங்க போவாங்க. திமுக அதிமுக வேணான்னு நினைக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியை ஒரு ஆல்டர்னேட்டிவா பாக்குறாங்க. இப்போ இந்த சூழல்ல அவங்களுக்கு இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா மற்ற எதிர்கட்சிகள் களத்துல இல்லை. அதிமுகவோ பாஜகவோ தமிழக வெற்றி கழகமோ மற்ற கட்சிகள்லாம் களத்துல இல்லை அப்படிங்கிறதுனால முழு கவனமும் நாம் தமிழர் கட்சி மீது தான் இருக்கும். ஏற்கனவே பெரியார் சர்ச்சையில நாம் தமிழர் கட்சியும் சீமானும் தினமும் பேசு பொருளா இருக்காங்க. அது வந்து நெகட்டிவான ஒரு விஷயமா இருந்தாலும் கூட அவங்களுடைய பேர் அப்படிங்கிறது தினமும் டிபேட்ல இருந்துகிட்டே இருக்கு. இந்த சூழல்ல ரெண்டு பேரும் களத்துல நிற்கும் போது சரி, சீமானுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி மட்டுமே போதுமா, அது எந்த அளவுக்கு திமுகவை ஒரு டஃப்பான ஃபைட்டு கொடுக்கும் அப்படின்னு கேட்டா அது மிகப்பெரிய கேள்விதான். ஏன்னா அவங்க எப்போதுமே ஒரு மாற்றத்தை நாங்கள் முன்னிறுத்துகிறோம்னு சொல்லி திமுக அதிமுகவுக்கு மாற்றான வாக்குகளை வாங்கிட்டே இருந்தாங்க. ஆனா திமுகவுக்கு சவால் விடணும் அப்படின்னா வெறுமனே நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்காளர்கள் மட்டும் அவங்களுக்கு பத்தாது. நம்ம லாஸ்ட் எலெக்ஷன்லேயே பார்த்தோம், விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் seeman வெளிப்படையாகவே ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாரு. அதிமுகவுக்கு ஓட்டடிக்கக்கூடியவர்கள், அதிமுகவினுடைய விசுவாசிகள்லாம் எங்களுக்கு ஓட்டு போடணும், திமுகவை நீங்க எதிர்ப்பதாக இருந்தால் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க தான் இன்னைக்கு திமுக எதிர்ப்பு முகமா இருக்கோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்தியிருந்தார். இந்த தேர்தலிலும் அவர் அதே விஷயத்தை முன்னிறுத்துவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கடந்த முறை என்ன அப்படின்னா அவர் வெளிப்படையா கோரிக்கை வச்சிருந்தாலும் அவருக்கான வாக்குகள் கிடைத்ததா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படிங்கிற பதில் தான் வரும். ஆனால் இந்த முறை அதிமுக மட்டும் இல்லாமல் பாஜகவும் தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. பட் பாஜகவிடம் போய் அவர் ஆதரவு கேட்பாரா அல்லது பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடியவர்களை எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்பாரா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா ஏற்கனவே அவர் ரஜினிகாந்தை சந்திச்சது, பெரியார் எதிர்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றதுனால அவர் பிஜேபியினுடைய பி டீம் அப்படிங்கிற விமர்சனம் அவர் மீது வைக்கப்படுது. அதனால கண்டிப்பாக அவர் இந்த முறை பிஜேபியோடைய ஆதரவை கேட்க மாட்டாரு. ஏற்கனவே தமிழிசை, அண்ணாமலை போன்றவர்கள்லாம் சீமானுக்கு ஆதரவா பேசியிருக்கிறதுனால இவர் ஒருவேளை பாஜகவிடம் ஆதரவு கேட்டார்னா கண்டிப்பா அது அவர் அரசியல்ல மிகப்பெரிய செட்பேக்கா இருக்குங்கிறதுனால அதை பண்ண மாட்டார் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியா பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் விஜய் கட்சியோடு தொடக்கத்துல ரொம்ப நெருக்கமா இருந்த ஒரே கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியுமா இருந்தாங்க. ரெண்டு பேரும் அவ்வளவு நட்போடு இருந்தாங்க. என்னைக்கு விஜய் நான் அவருடைய முதல் மேடையிலேயே நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் விமர்சிக்கக்கூடிய வகையில இன்டைரக்டா அட்டாக் பண்ணாரோ அதுல இருந்து சீமானும் எதிர்க்க தொடங்கிட்டாரு. ஒண்ணு திராவிடம்னு சொல்லு, இல்ல தமிழ் தேசியம்னு சொல்லு, ரோட்டுக்கு நடுவுல நின்னா லாரி அடிச்சுதான் சாவேன்னு சொல்லி அவர் பேசினதுக்கு அப்புறம் ரெண்டு தரப்புக்கும் பயங்கரமான ஒரு கருத்து மோதல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு நடந்தது, சமூக வலைதளங்கள்லயும் சரி, அரசியல் தளங்கள்லயும் சரி. எனவே இந்த முறை விஜயை அவர் வந்து ஆதரவு கேட்பாரா, இல்ல என்னுடைய தம்பி விஜய்னு சொல்ல போறாரா, இல்ல தவெக எனக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்ல போறாரா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கொஸ்டின் தான். அவருக்கு இருக்கக்கூடிய மூன்று ஆப்ஷன் பார்க்கும்போது ஏடிஎம்கே, பிஜேபி, விஜய், இந்த வாக்காளர்களை தன் பக்கம் இழுப்பதற்கு அவர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது அவ்வளவு எளிதாக அந்த வாக்காளர்களை அவர் இங்க திருப்புறது சாதாரண விஷயம் கிடையாது. அதே நேரத்துல இந்த எலெக்ஷன்ல இன்னொரு ஃபேக்டர் வந்து முக்கியமான ரோல் பிளே பண்ணணும்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது V C Chandrakumar V C Chandrakumar இப்போது திமுகவில் இருந்தாலும் இதற்கு முன்பு விஜயகாந்த் கட்சியில் இருந்தவர், தேமுதிகவில் இருந்தவர், தேமுதிகவில் விஜயகாந்தினுடைய நம்பிக்கைக்குரிய ஒருத்தராக இருந்தார். நடிகர் நடிகராக விஜயகாந்த் இருந்த போதே அவருக்கு ரசிகர் மன்றம் வச்சு அவருடைய நீண்டகால ஒரு விசுவாசியாக இருந்த அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக கூட்டணிக்கு தேமுதிக வராதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சலசலப்பு தேமுதிக ஏற்பட்டது. அந்த சலசலப்பில் அங்கிருந்து வெளியேறி திமுகவில் வந்து சேர்ந்தவர் தான் சந்திரகுமார். சந்திரகுமாரை வேட்பாளரை அறிவிச்சதுமே தேமுதிகவை சேர்ந்த IT wing நிர்வாகிகள், அவங்களுடைய ஆன்லைன்ல இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள்லாம் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த தேர்தலில் அதிமுக போட்டியிடுதோ இல்லையோ தேமுதிக கண்டிப்பா களத்துக்கு வரணும், வந்து கேப்டனுக்கு துரோகம் பண்ண சந்திரகுமார் தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா அங்க உண்மையிலேயே கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, கடந்த முறை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்தது இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஈவி கே எஸ் இளங்கோவன் ஜெயிச்சாரு. அந்த தேர்தலில் தேமுதிக தனித்து போட்டிட்டாங்க. தனித்து போட்டிட்டு அவங்க வாங்கின வாக்குகள் ஆயிரத்தி சொச்சம் தான். அப்போ அந்த களத்துக்கு போனா அது மிகப்பெரிய பின்னடைவா இருக்குன்றதை உணர்ந்து தேமுதிக பின்வாங்கிட்டாங்க. ஆனா அந்த விஜயகாந்த் எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த விஷயத்த வந்து இந்த முறை அரசியல் கட்சிகள் அங்க கையில் எடுக்கும்னு சொல்றாங்க. அரசியல் கட்சிகள்னா திமுக எடுக்க போறது இல்லை, ஏன்னா அவங்க கட்சியினுடைய வேட்பாளர் தானே, அவருக்கு எதிராக இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சி அதை எடுத்து பிரச்சாரம் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, விஜயகாந்த் அப்படிங்கிறவர் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். அவர் மறைவுக்கு எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அதன் பிறகும் அவருடைய புகழை பாடக்கூடியவர்கள், அவரை நேசிக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். எனவே அவருடைய ஃபேக்டர் வந்து இந்த தேர்தலில் ஓரளவுக்கு கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. ஆனா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரியல் இஷ்யூஸ் தான் களத்துல நிச்சயமா நிக்க போகுது. அது மட்டும் இல்லாம ஆளுங்கட்சி நாங்க என்னென்னலாம் செஞ்சோம், மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்கிறோம், கல்லூரி செல்லக்கூடிய பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்திருக்கோம், பெண்களுக்கு இலவச பயண திட்டம் கொண்டு வந்திருக்கோம், இப்படி காலை உணவு திட்டம்னு சொல்லி அவங்களுடைய சாதனைகளை அடுக்கிக்கிட்டே போவாங்க. எதிர்கட்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் இப்ப களத்துல seeman தான் அந்த இடத்துல இருக்காரு. அவர் அதிகம் பேசுவதற்கான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தா இப்போ தற்காலத்துல இருக்கக்கூடிய இஷ்யூஸ், அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ பத்தி பேசுவாரு, அப்படி இல்லைன்னா அந்த பெரியார் இஷ்யூ பத்தி மறுபடியும் பேச வாய்ப்பு இருக்கு. இப்படி திமுக மீது வேற என்னென்ன விமர்சனங்களை வைக்க முடியுமோ முன்வைப்பாரு. ஸோ இந்த விமர்சனங்கள் தான் அதிக அளவுக்கு அங்க பேசுபொருளாகுவதற்கான வாய்ப்பாகவும் இருக்கிறது. எது எப்படியோ இறுதி எஜமானர்கள் அப்படிங்கிறது மக்கள் தான். அவங்களுடைய சாய்ஸ் என்ன, அவங்க யாரை தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.